கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறை இயேசு கிறிஸ்துவிலும் கோடி அற்புதர் பதுவை அந்தோணியாரிலும் அன்பு கொண்ட அன்பின் இறை சொந்தங்களே, கிறிஸ்துவனுடைய உயிர்த்தெழுதல் பெருவிழாவை அகமகிழ்வோடு நம் தாயாம் திரு அவையினோடு இணைந்து நாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய வாசகமானது நம்முடைய வாழ்விற்கு நம்பிக்கை ஊட்டுவதாகவும் கிறிஸ்துவின் பால் நம்முடைய வாழ்வை எடுத்து சேர்ப்பதாகவும் அமைந்துகிறது. நாம் அவர் மீது கொண்டிருக்கிற அந்த பற்றையும் விசுவாசத்தினையுமே மிகுதிப்படுத்தக்கூடியதாகவும், இயேசுவே ஆண்டவர், அவர் தன்னுடைய வாழ்வின் மூலமாக நம் வாழ்வை பிறப்பிக்கச் செய்கிறார் என்பதனை உறுதிப்படுத்தக்கூடிய வாசகமாக இருக்கின்றது. ஒவ்வொரு விதைகளுமே இந்த மண்ணிலே புதைக்கின்ற போது அது அந்த விதைக்கான முடிவாக இல்லாமல் அது தனக்கான ஒரு துவக்கத்தை தொடங்கிக் கொள்கிறது என்பதான இந்த புவியை சார்ந்திருக்கிற ஒவ்வொரு மரங்களுமே அதற்கு நமக்கு சான்று பகரக்கூடியதாக இருக்கிறது. பாப்பரசர் முதலாம் சிங்கராயர் மிக அழகாக சொல்லுவார், இதோ இந்த திருச்சபையில் கொண்டாடப்படும் எல்லா பெருவிழாக்களுக்கும் மேலான ஒரு பெருவிழா என்றால் அது உயிர்ப்பின் பெருவிழா தான் என்று. ஏனெனில் நம்முடைய தாயாம் திரு அவையினிலே எல்லா விழாக்களுக்கு மேலாக ஒப்பற்ற ஒரு விழாவாக நாம் அகமகிழ்ந்து கொண்டாடுவதும் நம்முடைய விசுவாசத்தின் உச்சகட்டமான இயேசுவினுடைய உயிர்ப்பை நாம் உணர்ந்து கொள்வதுதான் நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கையினுடைய மையமாகவும் நம்முடைய வாழ்க்கையினுடைய மையமாகவும் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அன்புக்குரியவர்களே, இறைமகன் இயேசுவையும் இந்த சூரியனையும் நாம் ஒப்பிட்டு பார்க்கையினிலே இந்த இரண்டுமே மறைந்து போகின்ற ஒரு சூழ்நிலைகள் இருந்தாலும் கூட இந்த இரண்டுமே மீண்டும் எழுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. கொஞ்ச காலம் சிறிது காலம் சூரியன் மறைவது போன்று நமக்கு தெரிந்தாலும் அது இந்த இருளை அகற்றி தன்னை வெளிப்படுத்தி கொள்ளக்கூடிய அந்த சூழ்நிலையானது நாம் வாழுகிற இந்த பிரபஞ்சத்தில் இருப்பதை நம்மால் உணர முடியும். இயேசுவினுடைய வாழ்க்கையுமே நாம் பார்த்துமையென்றால் பல பேருடைய வாழ்விற்கு அது ஈடு சேர்ப்பதாகவும் பாவங்களை அகற்றி தன்னை மடிவித்து கொண்டது போன்று தோன்றினாலும் அகமகிழ்வோடு அது மீண்டும் எழும், அது உண்மையை சான்று பகரும் என்பதற்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய இந்த உயிர்ப்பு நாளானது நமக்கு சான்று பகரக்கூடியதாக இருக்கிறது. இயேசு உயிர்த்தார் என்பது வரலாற்று உண்மையாக இருக்கிறது. அதுதான் நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கையின் உச்சகட்ட நம்பிக்கையும் விசுவாசமாகவும் இருக்கிறது. இயேசு ஒரு மானிடரை போல கடவுளுடைய திருக்குமாரன் மானிடருடைய வடிவினிலே பிறந்தாலும், மானிடர்கள் பலக்கூடிய பல துன்பங்களை கண்டிருந்தாலும், அவர் தன்னுடைய வாழ்க்கையை இழந்திருந்தாலும், அவர் மனிதனை போன்று முழுமையாய் மடிந்து விடாமல் மீண்டும் எழுந்து உண்மைக்கு சான்று பகர்ந்தார் என்பதில்தான் கிறிஸ்துவத்தினுடைய விசுவாசமானது இருக்கிறது. இயேசு கிறிஸ்து உயிர்த்தார் என்று நம்பக்கூடியவர்கள் எல்லோருமே கிறிஸ்தவர்களாக மாறினார்கள். அவ்வாறு நம்பாதவர்கள் எல்லோருமே இன்னுமே மாரடைத்து அழுது புலம்பிக் கொண்டு தங்களுடைய வாழ்விற்கு அந்த ஆசிரை பெற்றுக்கொள்ளக்கூடிய பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிற மானிடர்களாகத்தான் இருக்கிறார்கள். இயேசு உயிர்த்தார் என்பது நம்முடைய வாழ்க்கையினுடைய கிறிஸ்துவ வாழ்க்கையினுடைய மையமாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, திருவிவிலியத்திலே நாம் பார்க்கின்ற போது இந்த உயிர்த்தெழுந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனை மீண்டுமாக உயிர் கொடுத்தவராக இருக்கிறார். அது அவர் அதிகமாக அன்பு கூர்ந்த அந்த லாசரை பார்த்தோமே என்றால், அவர் இறந்து போன பின்பும் கூட அவர் மீண்டும் அந்த உயிர் பிரிந்த லாசருக்கு உயிர் கொடுத்து அந்த வாழ்வினை உறுதிப்படுத்துபவராக இருக்கிறார். இந்த லாசருடைய வாழ்க்கைக்கும் இயேசுவினுடைய வாழ்க்கைக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கின்றன. அந்த உயிர்ப்பித்தலுக்கும் இயேசுவினுடைய உயிர்ப்பித்தலுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கின்றன. இறைமகன் இயேசுவினால் லாசருடைய வாழ்க்கையானது உயிர்ப்பிக்கப்பட்டிருந்தாலும், மறுமுறை உயிர் அளிக்கப்பட்டிருந்தாலும், கட்டாயம் அந்த லாசருடைய வாழ்க்கையினிலே இன்னொரு தருணங்களில் தன்னுடைய மரணத்தை அவர் கட்டாயம் கடந்து செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. ஆனால் என்றுமே இந்த மரணமே அச்சப்படுகின்ற வகையினிலே இறைமகன் இயேசுவினுடைய வாழ்விற்கு மரணம் என்பதே இல்லாது, இறத்தல் என்பதே இல்லாது, என்றும் வெற்றி வீரராய் நம் முன் நம்முடைய வாழ்க்கையினிலே இறைமகன் இயேசு ஒரு அன்பின் அடையாளமாக நம்முடைய பாவங்களை அகற்றி நம்முடைய வாழ்வை புனிதப்படுத்துகிற வகையினிலே அவருடைய அந்த இறப்பு இருந்திருந்தாலும் வெற்றி வீரராய் நாம் ஒவ்வொருவரையுமே அவர் தன்பால் ஈர்த்து கொள்வதற்கும் நம்முடைய ஒவ்வொருவருடைய வாழ்க்கையுமே அவர் புனிதமாக்குவதற்கும் உயிர்த்திருக்கிறார் என்பதனை நாம் நினைவு கூறுகிற நாளாக இருக்கிறது.
இந்த இயேசுவினுடைய உயிர்த்தலை குறித்து நாம் தியானிக்கின்ற போது திருவிவிலியங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த அடையாளங்களை நாம் பார்த்தோமே என்றால், இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கிறோம், அந்த அன்பு சீடர்கள் இயேசுவினுடைய கல்லறையை அடைகிறார்கள். அங்கு அந்த கல்லறை வெற்றிடமாக இருக்கிறது, உடல் இல்லாத ஒரு கல்லறையாக இருக்கிறது. இந்த அடையாளமானது அங்கு இறைவனால் அற்புதம் நிகழப்பட்டிருக்கிறது, இயேசு உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறார் என்பதனை நமக்கு உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இந்த வெற்று கல்லறையில் இருந்த அந்த துணியானது, ஓரமாக வைக்கப்பட்டிருந்த அந்த துணியானது இன்னொரு அடையாளத்தை கொடுக்கிறது. இயேசு உயிர்ப்பித்திருக்கிறார். உயிர்ப்பித்து சென்றிருக்கிற இயேசு தன்னுடைய தன்மேல் போர்த்தப்பட்டிருந்த அந்த துணியை ஓரமாக வைக்கப்பட்டிருக்கிறது என்ற அந்த அடையாளமானது நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கைக்கும் மீண்டும் மீண்டுமாய் நம்முடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்துவதற்கு அது வலுவூட்டுகிறது. லூக்கா நற்செய்தி இருபத்தி நான்கு ஐந்திலிருந்து ஆறு முறை நாம் பார்த்தோம் என்றால், மின்னலை போன்று ஒளி வீசும் ஆடை அணிந்த இருவர் அந்த வெற்று கல்லறையில் அமர்ந்து இருந்தார்கள். அதனை நோக்கி பார்க்கின்ற அந்த சீடர்கள், அன்பு சீடர்கள் மகதல மரியா வந்தார்கள், கேட்கிறார்கள், இதோ உயிரோடு இருப்பவரை ஏன் நீங்கள் தேடுகிறீர்கள் என்று. அங்கு இன்னொரு அடையாளமானது இயேசுவினுடைய சீடர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இயேசு இறந்திருந்தாலும் வெற்றி வீரராய் அவர் உயிர்ப்பித்திருக்கிறார் என்பதனை இந்த விவிலியங்களிலிருந்து வருகிற இந்த அடையாளங்களானது நமது விசுவாசத்திற்கும் நம்முடைய வாழ்விற்கும் அது உறுதி தரக்கூடியதாகவும் நம்முடைய விசுவாசத்தை மிகுதிப்படுத்தக்கூடியதாகவும் இருக்கிறது. இயேசுவின் உயிர்ப்பு அது வெறுமனவே ஒரு செய்தியாக மட்டும் கிடையாது. இயேசுவினுடைய உயிர்ப்பு ஒட்டுமொத்த மக்களினங்களுக்கான ஒரு வாழ்வின் வழியாகவும் மகிழ்வின் வழியாகவும் அமைதிக்கான ஒரு வழியாகவும் நல்ல வாழ்விற்கான ஒரு வழியாகவும் தீமைகளிலிருந்து நம்மை தற்காத்து கொள்வதற்கு ஆன ஒரு வழியாகவும் சுமைகளை நாம் அப்புறப்படுத்துவதற்கான ஒரு வழியாகவுமே இயேசுவினுடைய அந்த உயிர்ப்பானது நமக்கு சான்று பகரக்கூடியதாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நாம் அனைவரும் அறிந்தவாறு ஒவ்வொரு முறையும் நாம் இந்த திருமுழுக்கு நிகழ்வுகளை பார்க்கின்ற போது நம்முடைய தாயாம் திரு அவையானது நமக்கு வகுத்து கொடுத்திருக்கிறது. இந்த திருமுழுக்கு இந்த இரண்டு அந்த செய்திகளை நமக்கு சொல்லுகிறது. ஒன்று, நாம் ஒவ்வொருவருமே இயேசுவோடு இறக்கிறோம், நாம் ஒவ்வொருவருமே இயேசுவோடு உயிர்ப்பிக்கப்படுகிறோம் என்பதுதான் நம்முடைய பாரம்பரிய மறைக்கல்வியானது நமக்கு சொல்லித்தரப்படுகிறது. அந்த சிசிசியில இருக்கிற அந்த அற்புதமான அந்த செய்தி என்னவென்றால், நாம் ஒவ்வொரு முறை பார்க்கின்ற நிகழ்வு இந்த திருமுழுக்காக இருந்தாலும் சரி, நான் நம்முடைய வாழ்க்கையில் பெற்றுக்கொண்ட அந்த திருமுழுக்காக இருந்தாலும் சரி, அந்த அருள் சாதனமானது நமக்கு இயேசுவோடு இறந்து இயேசுவோடு உயிர்ப்பிக்கிறோம் என்கின்ற அந்த தாரக மந்திரத்தை நமக்கு நினைவுபடுத்தக்கூடியதாக இருக்கிறது. இயேசுவினுடைய வாழ்க்கையை நாம் பார்த்தோமே என்றால், அவர் மானிடர்களோடு தன்னுடைய அன்றாட வாழ்க்கையை நடத்தியிருந்தாலும் ஒரு சாதாரண மனிதனை போன்று இந்த இறைவனுடைய அருளை சுமந்து இந்த தரணியிலே வாழ்ந்திருந்தாலும் மனிதனுக்குரிய எல்லா கஷ்டங்களையும் எல்லா வலிகளையும் ரணங்களையும் வேதனைகளையும் தனக்குள் ஈர்த்து கொண்டவராகவும், அதுவும் தன்னுடைய வாழ்விற்காக அன்றி இந்த மக்களுடைய வாழ்வு வளம் பெற வேண்டும், அந்த பலவீனப்பட்டு போய் கிடக்கிற இந்த மானிடர்கள் தன்னுடைய வாழ்க்கை முறையினால் பலப்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற அந்த ஒப்பற்ற தியாக உள்ளமே இறைவனுடைய அன்பின் பெட்டகமாக பரிசாக தன்னுடைய ஒரே மகனை இந்த உலகத்திற்கு தன்னும் நம்முடைய பாவங்களை போக்குவதற்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட நம்முடைய பரிசாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, இந்த உண்மையைத்தான், இந்த சத்தியத்தை தான் நம்முடைய வாழ்வின் மையமாக இருக்கிற, நம்முடைய கிறித்துவ ம மதத்தினுடைய மையமாக இருக்கிற இந்த உண்மையைத்தான் இன்று இந்த நாள் மிக அழகாக ஆழமாக நமக்கு சிந்திக்க அழைப்பு விடுக்கிறது. இயேசுவினுடைய உச்சகட்ட அந்த அன்பு என்பது, உச்சகட்ட அந்த அன்பு என்பது இந்த மானிட சமுதாயம் பல்வேறு கஷ்டங்களையும் பல்வேறு துன்பங்களையும் அவருடைய வாழ்க்கைக்கு தொடர்ந்து அவர்கள் கொடுத்து கொண்டிருந்தாலும், செல்லும் இடமெல்லாம் இயேசுவுக்கு தடைக்கற்களை அவர்கள் விதித்து கொண்டிருந்தாலுமே, இறுதியாக சிலுவையில் அவர் உயிர் விடுகின்ற போது இந்த மானிடர்களுடைய தவறுகளை மன்னியும், அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று தெரியாமல் செய்கிறார்கள் என்கின்ற அந்த அன்பின் ஒத்த வரியானது இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பாவங்களையுமே தன்பால் ஈர்த்து கொண்டு மற்ற இருக்கிற மற்ற மானிடர்களை அனைவரையும் தூய்மைப்படுத்துவதாகவும், அவர்களை அந்த பாவ வாழ்க்கையிலிருந்து விடுவித்து அவர்களுக்கான வாழ்வை நிலைப்படுத்தக்கூடியதாகவும் இருந்ததை நம்மால் பார்க்க முடிகிறது. அன்புக்குரியவர்களே, இந்த ஈஸ்டர் பெருவிழா, இந்த இறைமகன் இயேசுவினுடைய உயிர்ப்பின் பெருவிழா எல்லா மானிடர்களுக்குமே ஒரு ஒரு செய்தியானது நமக்கு சுமந்து வருகிறது. ஒவ்வொரு விதமான வாழ்க்கை முறைகளையும் நமக்கு பரிசாக கொடுப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறது. இதை நாம் உள்ளார்ந்த சிந்தனையோடு நாம் தியானிக்கையினிலே, இறைவனிடம் நம்முடைய ஜெபங்களை எழுப்பையினிலே, இறைவன் நம்முடைய உள்ளங்களில் எழுந்து இந்த உயிர்ப்பின் பெருவிழாவில் இறைவன் நமக்கு சுட்டிக்காட்ட விரும்புவதும் நம்முடைய வாழ்விற்கான அந்த பரிசாக இந்த ஆண்டு இறைவன் நமக்கு என்ன கொடுக்க போகிறார் என்பதனை நாம் உறுதி செய்து கொள்ள இறைவன் கட்டாயம் நமக்கு வழிவகுப்பார். ஏதோ வருடம் வருடம் ஈஸ்டர் வருது, வருடம் வருடம் இறப்பின் ஆண்டவருடைய இறப்பு வருகிறது, உயிர்ப்பு வருகிறது, நானும் கடமைக்கென்று கோயிலுக்கு வந்து அமர்ந்து திருப்பலியை கண்டுவிட்டு செல்லுகிறேன் என்றால் இந்த வருடமும் உங்களுடைய பழைய வருடங்களை போன்றுதான் இருக்கும். ஒரு மாறுதல்களுமே உங்களுடைய வாழ்க்கையினிலே வருவதற்கான சான்றுகள் இருக்க வாய்ப்புகள் இருக்காது. அன்புக்குரியவர்களே, இந்த மானிட வாழ்க்கை இறைவனால் நமக்கு கொடுக்கப்பட்ட அன்பின் பரிசு. இவற்றில் நாம் செய்கிற நிறைய பிழைகளை இறைவன் தன்னுடைய உயிர் கொடுத்து நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். வாழ்வது நாம் அல்ல, நம்மில் கிறிஸ்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு நாம் நம்முடைய அன்றாட வாழ்க்கை முறைகளை எப்படி வாழுகிறோம் என்பதனை குறித்து சான்று பகரக்கூடியவர்களாக இருப்போம். இந்த உயிர்ப்பின் நாளில் நாம் அனைவரும் நம்முடைய வாழ்க்கையில் மீண்டுமாய் உயிர்த்தெழ கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். பழைய வாழ்க்கைகளை பற்றி நாம் நினைக்கின்றனிலே அவற்றில் இருக்கிற தீமைகளை புறம் தள்ளி நன்மைகளை செய்யக்கூடியவர்களாகவும், எனக்குள் இருக்கிற இறைவனுடைய ஆத்துமாவை சுத்திகரிப்பு செய்து கொள்ளக்கூடியவராகவும் இந்த இற இந்த உயிர்ப்பின் பெருநாளில் நான் என்னுடைய வாழ்க்கையை எப்படி ரி ரிஜாவினேட் செய்து கொள்ள போகிறேன், என்னுடைய வாழ்க்கையை நான் எவ்வாறு உயிர்ப்பித்துக் கொள்ள போகிறேன், என்னுடைய வாழ்க்கையை நான் எவ்வாறு மாற்றி அமைக்கப் போகிறேன் என்பதான் என்பது ஒவ்வொரு மானிடர்களுக்குமான ஒரு வினாவாக இருக்கிறது. அது இல்லாமல் இந்த வருடமும் நான் ஒரு பிரச்சனை இல்லை, இருக்கிறது போலவே நான் வாழ்ந்து கொண்டே செல்லுவேன், ஒரு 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 புதிய அனுபவம் நான் பெற்றுக்கொள்ள தயாராக இல்லை என்றால் இந்த உயிர்ப்பின் பெருநாளானது ஒரு மாற்றத்தையும் நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வராது. ஒவ்வொரு மானிடர்களுக்கும் இந்த இறைமகன் இயேசுவினுடைய உயிர்ப்பானது ஒரு நற்செய்தியை தாங்கி வரக்கூடியதாகவும், உங்களுடைய பரிசு என்ன ஆண்டவருக்கு என்பதனை நாம் கேள்வி கேட்கக்கூடியவராகவும், ஆண்டவருடைய பரிசாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா வளங்களையும் இந்த வெறி லைஃபையும் இந்த இந்த வாழ்க்கையுமே ஆண்டவருடைய பரிசாக பெற்றுக்கொண்டிருக்கிற நாம் ஆண்டவருக்கு நம்முடைய வாழ்க்கையின் மூலமாக, செயல்பாடுகளின் மூலமாக, நல்ல நடத்தைகளின் மூலமாக நம்முடைய பரிசுகளையும் நம்முடைய வாழ்க்கையின் மேன்மைகளையும் நாம் நிறைவாய் செலுத்திட நாம் தகுதி உள்ளவர்களாக மாறிட இந்த தெய்வீக திருப்பலியானது உங்கள் உள்ளங்களில் புது மாற்றங்களை விளைவிக்கட்டும். உங்களை இறைவனுக்கேற்ற வழியினிலே பயணிக்க உங்களை தயார் செய்யட்டும். அந்த வரத்தினை வேண்டி இந்த தெய்வீக திருப்பலியிலே இணைவோம்.